ஹாய் டியூட், நான் உங்கள் சூர்யா. இன்றைய தலைப்பு நம்ம பார்க்க போவது முருங்கையும் ஆண்மை ரகசியமும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரையை வேக வைத்து அதன் சாற்றை குடித்து வந்தால் உடல் சூடு நீங்குவதன் மலச்சிக்கல் குணமாகும். முருங்கைக்கீரையின் காம்பை மிளகு ரசம் வைத்து குடிப்பதால் கை கால் வலி குணமடையும். முருங்கைக்கீரையை நெய்யுடன் வதக்கி சாப்பிட்டு வந்தால் இரத்த சோகை நீங்கும். பற்களின் உறுதி, நரைமுடி, தோல் நோய், குடல் புண், வாய்ப்புண் போன்ற நோய்கள் சரி செய்யப்படும். பாலூட்டும் தாய்மார்கள் முருங்கைக்கீரையை சாப்பிட்டு வந்தால் பால் சுரப்பு அதிகரிக்கும். ஆண் பெண் மலட்டுத்தன்மை நீங்குவதற்கு முருங்கைக்கீரை போதுமானது. முருங்கைக்கீரையை மற்றும் முருங்கைக்காய் அடிக்கடி சமைத்து சாப்பிட்டு வந்தால் சிறுநீரகத்தின் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். கருப்பை பிரச்சனை சரி செய்து பெண்களுக்கு கருத்தரிக்கும் திறனை அதிகரிக்கிறது. முக்கியமான ஒன்று, முருங்கைப்பூவை பாலுடன் காய்ச்சி குடித்தால் ஆண்மை திறன் பல மடங்கு அதிகரிக்கும். முருங்கைப்பூ பால் ஆண்மை வயகராக பயன்படுகிறது மற்றும் பாலுணர்வை தூண்டக்கூடியது. பிரேமஜூர் எலாகுலேஷன் என்று சொல்லக்கூடிய விந்து முந்துதல் பிரச்சனையை சரி செய்யும் தன்மையை முருங்கை பூவிற்கு உண்டு. புரதச்சத்து, vitamin B one, B two, B three, vitamin C போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கும், எலும்புகள் சார்ந்த பிரச்சனையும் சரி செய்யும் தன்மை கொண்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள எண்ணற்ற வீடியோக்கள் பார்ப்பதற்கு நம்ம சரவணா விலாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.